ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
432வது பாட்டு. உததியரல் கொண்டு சூழ்கொள்கரு முகிலன இருண்ட நீலமிக ஒளி திகழும் மன்ற ஓதினரை பஞ்சு போல.
உததியரமுண்டு சூழ்கரு முகிலன இருண்ட நீலமிக ஒளி திகழும் மன்ற ஓதினரை பஞ்சு
உதிரமெழி துங்க வேல விழி மிடை கடை நுதுங்கு பீழைகளும் உடை தயிர் பிரிந்ததோ இதென்ன வெம்புல.
உதிரமெழி துங்க வேலவிழி மிடைகடையொது உடை தயிர் பிரிந்ததோ இதென்ன வெம்புல.
மதகரட தந்திவாயினிடை சொருகு பிறை தந்த சூதுகளில் வடிவு தரு கும்பமோதிவளர் கொங்கை தோலை.
மதகரடதம் வாயினிடை சொருகு பிறை தந்த சூதுகளில் வடிவு தரு கும்பமோதிவளர் கொங்கை தோல.
வனமழியும் மங்கை மாதர்களில் நிலைதனை உணர்ந்து தாழிலுரு வழியடிமை அன்பு கூறுமது சிந்தியே நோருக.
பலவழியும் மங்கை மாதர்களில் நிலைதனை உணர்ந்து தாழில் ஒரு வழியடிமையது சிந்தியே நோருக. இதழ் பொதிய விழுந்த தாமரையில் மணவரை புகுந்த நாமுகனு எதிரையலும் பாலுதவி நஞ்சவமே. இரவிழி துயின்ற நாரணனும் உமை மருவு சந்திரசேகரனும் இமயவர் வணங்குவாதவனும் இன்று தருகு.
முதல்வர்
மதுக்கமைந்த நீடிகையில் அகில
அகில ஜெகண்ட நாயகிதம் முகிழ் முலை துறந்த
உண்ட
முளை முருகு சங்கு வீசியலை முடுகிமை தமிழ் நவாய் பெருகி முதலிவரு
முதுகு தமிழ் பெருகி சோதில் வாழ்வதரு தம்பிர
வழியடிமை கூறுவது சிந்தியேனோ.
அடிமையாம் இந்தியே.
தினமும் ஒரு திருப்புகழ். பாடல் 34. திருச்செந்தூர் உதத்திரள் மொண்டு விளக்க உரை. கடல் நீரை மொண்டு குடித்து கருக்கொண்டு கரிய மேகம் போல இருண்ட நீல நிறம் மிகுந்த ஒளி வீசும் வாசனை நிறைந்த கூந்தல் நரைத்து பஞ்சு போய் வெளுத்தாய் இரத்த ஓட்டம் நிறைந்து பரிசுத்தமான வேல் போன்ற விழிகளுக்கிடையே நெருங்கி துர்நாற்றம் கொண்ட திருத்துகைகள் சிதர்வேனோ என்று சொல்லும்படியாக கொடிய மாமிச நாற்றம் உடையதாய் மத நீர் பாயும் சுவடு கொண்ட யானையின் வாயில் சொருக்கியுள்ள பிறைச்சந்திரனை போன்ற வடிவம் உடைய தந்தங்களில் செய்யப்பட்டு சூதாடு பகடைகளின் வடிவு கொண்டவனாய் குடங்களை நகர்த்தி தகர்த்தி வளர்த்து மார்பகங்கள் வெறும் தோளாய் அழகு குலைந்து போன மங்கையரின் விலை மாதர்களின் அழகின் நியலாமையை நிலையை உணர்ந்து உனது திருவடியை சிந்தனை செய்யும் வழி அடிமையாகி நான் அன்பு வளரும் அந்த வழியை நினைக்க மாட்டேனா? இதழ்கள் கட்டுகள் விரிந்த தாமரை மலரின் நறுமணம் உள்ள வீட்டில் புகுந்து வீற்றிருக்கும் நான்முகன் பிரம்மனும் வீசுகின்ற அலைகள் மோதும் பாற்கடலில் விஷம் மிகுந்த பாம்பாம் ஆதிசேஷன் மேல் இரு கண்களும் துயில் கொள்ளும் திருமாலும் உமையன்பை இடத்தின் இடபாகத்தில் சேர்த்துள்ள சந்திரசேகர தேவர்கள் வணங்குகின்ற இந்திரனும் சந்ததியின் முன்பு நின்று வணங்கும் முழு முதற் கடவுளே, சுகத்தை தரும் குமாரமூர்த்தி சிறந்த இருக்கையில் அமர்ந்திருந்த உன் தாயின் மடியில் கிடந்து எல்லா உலகங்களையும் தலைவியாக பார்வதி நாயகின் குவிந்த திருமார்பில் சுரந்த பால் அமுதத்தை பருகிய தலைவனை மிக்க இளமையான சங்குகள் வீசி அலை கரையில் விரைந்து நெருங்கி மேக நிற கடலால் இந்நகரின் வளம் பெருகி ஞானம் முற்பட்டு உயர்ந்த திருச்செந்தூரில் அனைவருக்கும் வாழ்வு தருகின்ற தம்பிரானே முருகப்பெருமானே சண்முகநாதனே என்று இந்த அழகிய விளக்கத்தில் உங்களுக்கு நிறைவு செய்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.